நம்ம இன்றைக்கி வந்து ஒயிட் பாஸ்தா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்போ ஸ்வீட் கார்ன் அவிய வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டு இது அடிபட்டு இருந்துச்சு, அதனால் அதை எடுத்துட்டேன். இதை நல்லா முழு கருதாக அவிச்சு வச்சுக்கிறணும். இப்போ நம்ம வந்து ஸ்வீட் கார்னை வந்து நல்லா முழுசாக அவிய வச்சுருக்கோம். இப்போ அந்த நூல் மாதிரி முடி மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துடணும். பார்த்து எடுத்துட்டு நம்ம இந்த கருதை மட்டும் நல்லா கத்தி ரொம்ப போல் கத்தியை வச்சு வெட்டிக்கிறணும். இந்த தண்டு மாதிரி இருக்கும், அந்த தண்டெல்லாம் வெட்டிடக்கூடாது. இந்த கருதை மட்டும், அந்த சோளத்தை மட்டும் எடுக்கணும். இதை வந்து நம்ம இந்த மாதிரி உதுத்தி வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்ம கைட்டை பிச்சு பிச்சு போட்டோம் அப்படின்னா அது சாப்பிடும்போது சக்கை மாதிரி தட்டு போடும். இதுன்னா அந்த கருது மட்டும்தான் வந்திருக்கும். அந்த கட்டை மாதிரி இருக்கும்ல, மூக்கு மாதிரி, அதெல்லாம் அந்த அதில் போயிடும், அந்த கட்டையில் போயிடும். இது எல்லாத்தையும் நம்ம வெட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ வந்து பாஸ்தாவுக்கு உப்பு போட்டுக்குவோம். இப்போ பாஸ்தாவை இதில் போட்டுருவோம். இதில் வந்து இந்த பாஸ்தா வந்து நிறையா இது டிசைன் டிசைனாக இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி சோவி மாதிரி இருக்கிறது வாங்கியிருக்கோம். நல்லா ஒரு நசுக்கி பார்த்தா அப்படி கொஞ்சம் நசுக்கப்படுற அளவுக்கு நம்ம உடனே வடிகட்டிடணும். நம்ம போடும்போதே உப்பு போட்டு தான் நம்ம அதை வேக வைக்கணும். ஏன்னா அதில் உப்பு இருக்காது. டக்குன்னு நம்ம அடுப்பு அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா கீழே வந்து அடி பிடிச்சிக்கிறோம். நம்ம அதை கொஞ்சம் லேசாக கிண்டி விட்டுறணும். கொஞ்சம் அடிக்கடி கிண்டி விடணும், இல்லைன்னா தூரில் ஒட்டிடும். ரொம்ப குழைய வச்சிடக்கூடாது, ரொம்ப வேகாமல் இருந்துடக்கூடாது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறணும். இப்படி பொழு பொழுன்னு இருக்குன்னா நம்ம வடிகட்டினாலும் நமக்கு பால் ஊற்றி பாலில் போடுற போது தனித்தனியாக பிரிஞ்சிடும். இப்போ நமக்கு இந்த மாதிரி கொச கொசன்னு ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா நம்ம வடிகட்டும் போது சரியாக தண்ணி இறங்காது. சோறு குழஞ்ச மாதிரி குழஞ்சி கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்போ நமக்கு தயிர் சாதம் போல் போயிடும் பாலில் ஊற்றி கிண்டும் போது. இப்படி பொழு பொழுன்னு இருக்கணும். நசுக்கி பார்த்தோம்னா நசுங்கப்படணும். இப்போ நம்ம பாத்திரத்தை காய வச்சுருக்கோம். கொஞ்சம் பட்டர் போட்டுக்குருவோம். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கிறணும். அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுக்கிறணும். இப்போ மாவு வச்சுருக்கோம், மைதா மாவு நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். எப்பயுமே நம்ம மாவு வாங்கினோம்னா சலிச்சுட்டு தான் நம்ம எந்த இதுக்குமே யூஸ் பண்ணணும். ஒரு வண்டு கிடந்தால் கூட நமக்கு சாப்பிட்றதுக்கு மனசு வராது. ஏன்னா மாவு வெளியே வச்சுருக்கும் போது எப்படியும் வண்டு வச்சிரும்.
நம்ம நல்லா சலிச்சுட்டு தான் எந்த இதுக்குமே நம்ம யூஸ் பண்ணணும். இதை வந்து நல்லா நம்ம ஒரு மணம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். மண் மாதிரி வரும் இது. நான் எப்படி சொல்கிறது, இந்த ரவை அள்ளி பார்த்தா ரவை எப்படி பொழு பொழுன்னு இருக்கும், அந்த மாதிரி வரும். அந்த அளவுக்கு இதை நல்லா வறுத்துக்கிறணும். நம்ம வந்து மைதா மாவை வந்து பட்டரில் இந்த மாதிரி போட்டு நல்லா பொழு பொழுன்னு வறுத்து எடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம நிறையா மாவு போட்டுறக்கூடாது, பால் காணாமல் போயிடும். அதுக்காக ரொம்ப கொஞ்சமாக மாவு போட்டு வறுத்தாலும் பால் வந்து தண்ணி இலக்கா இருக்கும். அதனால் கொஞ்சம் பரவாயில்லாமே தான் நம்ம மாவு போட்டு செய்யணும். பாலை காய்ச்சி வச்சுருக்கோம். காய்ச்சின பாலை தூக்கி இப்போ ஊற்றுவோம். தண்ணி ஊற்றாமல் கெட்டி பாலாக காய்ச்சி நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றி தான் காய்ச்சி ஊற்றணும். அதுவும் நல்லா தான் இருக்கும். நம்ம இப்போ வந்து இது நல்லா கரைச்சிக்கிறணும். நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம வந்து இப்படி போட்டு கிண்டணும் அப்படின்னா கட்டி கட்டி ஆயிரும். இதை முதல்ல இந்த மாவை வறுபட்ட மாவை மைதா மாவை வந்து இப்படி நம்ம கரைக்கும் போது நல்லா கரைப்பட்டுரும். அந்த கட்டி கட்டியாக இருக்காது. அதுக்கப்புறமா நம்ம அடுப்பு பற்ற வச்சோம்னா கூழ் மாதிரி வந்துடும் நல்லா. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் கவனமாகவே தான் கிண்டணும். ஏன்னா நம்ம வந்து வறுத்த மாவு டக்குன்னு வந்து பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஒட்டிருச்சு அப்படின்னா புகவாடை அடிக்கும். நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சும் புகவாடை அடித்தா சாப்பிட்ட மாதிரி இருக்காது. நம்ம கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஓரளவு கெட்டியாக வர்ற வரைக்கும். ரொம்ப கெட்டியாக வரக்கூடாது, குழு குழுன்னு நல்லா கூழ் மாதிரி வரும். அந்த நேரத்தில் நம்ம அடுப்பை ரொம்ப குறைச்சி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த அளவுக்கு பெரிய வெங்காயமாக எடுத்து இது வந்து கிராம்பு, இந்த கிராம்பில் உள்ள மேலே உள்ள பூவை பிச்சு கீழே போட்டுறணும். ஏன்னா அது வந்து தூசி மாதிரி உள்ளுக்குள்ள விழுந்து கிடக்கும். இப்போ அதில் வந்து வெங்காயத்தில் குத்தி வச்சுக்கிறணும். இதை வந்து நம்ம குத்தி போடும்போது நம்ம வந்து நல்ல மணமாக இருக்கும். அந்த இதை சாப்பிட்றதுக்கு பாஸ்தா சாப்பிட்ற போது நல்ல கிராம்பு மணம் நல்லா இருக்கும். 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த வெங்காயத்தில் குத்தி போட்டோம்னா நமக்கு வந்து அது கரைஞ்சி போகாது, கலண்டு கலண்டு தனித்தனியாக போயிடாது. நம்ம அந்த வெங்காயம் தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு வெள்ளை துணியில் மொத்தமாக இதை கட்டி அதுக்குள்ளே போட்டுடணும், முடிஞ்சு போட்டுடணும். போட்டுட்டு நம்ம எடுக்கும், அதை எடுத்து கீழே போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் அதை சாப்பிட்லாம். இப்போ நல்லா அதை கெட்டியாக வந்துருச்சு. இப்போ வந்து இதை போட்டுருவோம். இது நல்லா மணக்கும், கிராம்பு வாடை சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து சீஸ் வாங்கி வச்சுருக்கோம். இதை அதில் போட்டுருவோம். இப்படி கவரில் இருக்கும். இதை நல்லா எடுத்துட்டு அடுப்பை நம்ம நல்லா குறைச்சி வச்சுக்கிறணும். அடுப்பு வந்து அதிகமாக இருந்துடக்கூடாது.
நல்லா அப்படி உரித்து நம்ம தேவைக்கு எத்தனை வேணுமோ நம்ம போட்டுக்கிற வேண்டியதான். இதெல்லாம் போடும்போது நமக்கு வந்து அந்த சூப்பராக இருக்கும். பால் வந்து நம்ம தனி பால் தான், தண்ணி ஊற்றாத பால் காய்ச்சிருக்கோம். நம்ம அந்த சீஸையும் போடும்போது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லாம் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுறதே இந்த சீஸு பன்னீர் இதுகளுக்கு தான் ஆசைப்படுவாங்க. அது நம்ம வீட்டிலேயே நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா கடையில் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பாஸ்தாவை போட்டுருவோம். பாஸ்தா வந்து நல்லா வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். இப்போ இது வந்து ஸ்வீட் கார்ன், அதையும் நம்ம போட்டுருவோம். இது இந்த மாதிரி பிள்ளைய சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கடையில் பெரிய பைசா ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன காசு கொஞ்சம் செலவாகும், நல்லா திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் சில்லி பிளேஸ் போடுவோம். இது வந்து நம்ம காஞ்ச வத்தல், தனி மிளகா வத்தலை நல்லா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ வந்து கொஞ்சம் மிளகு பொடி, தனி மிளகு நம்ம வந்து நல்லா உலுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குருவோம். இதுக்கு வந்து காரம் வந்து இதுதான், நம்ம வேறு ஒன்றும் போட போகிறதில்ல. இது காய் எல்லாமே நம்ம போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம இதெல்லாம் போடணும்னு தேவையில்லை. இந்த வெங்காயத்தை நம்ம எடுத்துருவோம். அது எல்லாமே டேஸ்ட் எல்லாம் இறங்கிருக்கும். கிராம்போட வாடை வந்து நல்லாவே இறங்கியிருக்கும். நம்ம அதை வச்சுக்கிட்டே நம்ம கிண்டணும் அப்படின்னா கிராம்பு கலண்டு உள்ளே விழுந்துடும். அப்போ நம்ம சாப்பிடும்போது அது மெல்லு பட்டுச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.